இல்ல, கடைசியா எப்ப எப்படியா முடிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா காங்கிரஸும் இந்த தரம் சொல்லிட்டாங்க, ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. 225 சீட்டுக்கு மேல அதிகமா கண்டெஸ்ட் பண்ண போறதில்ல. 2019 பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 421 தொகுதியில கேண்டிடேட்ஸ் போட்டாங்க. அதில் சீட்டு கிடைச்சி ஜெயிச்சது 52 தான். இந்த தரம் அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரு 225 சீட்டு தான். எங்க டைரக்டா பிஜேபியோட இருக்குதோ இப்போ. ஆனா உங்களுக்கு எங்க ஒரு சர்ச்சை வந்துட்டு இருக்குன்னா, இப்போ உத்தரப்பிரதேஷ் போற மாநிலம், மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி மாநிலங்கள்ல எங்க அவங்களுக்கு வந்து இந்த பங்கீடு பத்தி பேச்சுவார்த்தைகள் ஒரு அன்அபிஷியல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கு. காங்கிரஸுக்கு மெயின் சேலஞ்ச் என்னன்னா சிவசார், டைரக்டா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்து பிஜேபி தான். அவங்க பிஜேபியை ஒரு 200 250 தொகுதியில டைரக்டா டிஃபீட் பண்ணலைன்னா அவங்களுக்கு ஒன்றும் congress ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நேற்று மிந்தனம் மீட்டிங்ல போட்ட மீட்டிங்ல என்ன பெரிய முடிவு என்னன்னா, கார்கே தலைமையில் நடந்த மீட்டிங் rahulgandhi பங்கேற்றார். நம்மளால ஜெயிக்கவோ முடியாது தேர்தலில். நம்மளோட முயற்சி என்னன்னா பிஜேபிக்கு கிடைக்க வேண்டிய தொகையை குறைக்கணும். பாருங்க, அஜெண்டாவே ஒரு நெகட்டிவ் அஜெண்டா. நம்மளும் ஜெயிக்க முடியாது, நம்ம ஆட்சி வந்து நம்ம ஒரு 272 சீட்டு ஜெயிப்போங்கிறது அந்த இது கிடையாது, கான்பிடன்ஸ் இல்லை. அதனால பாருங்க, அந்த நம்பிக்கை இல்லாதனால பிஜேபியோட நம்பரை எப்படி குறைக்கலாம். ஸோ அவங்க எடுக்கும் போதே அந்த அஜெண்டா ஒரு வேற மாதிரி போகுது. அதனால இப்போ வந்து பாருங்க, இந்த கட்சிகள்லாம் இருக்கு பாருங்க, மாநில லெவல்ல கட்சிகள் இல்லை ரீஜனல் பார்ட்டிஸ், அவங்க என்ன பார்க்குறாங்க, அவங்களுக்கும் புரியுது, பிஜேபியை நம்ம கம்ப்ளீட்டாக தோக்கடிக்கிறது கஷ்டம். நம்ம நம்ம சீட்டை நம்ம முதல்ல ஜெயிச்சுப்போம். உத்தரப்பிரதேசமா சமாஜ்வாதி நினைக்குது அட்லீஸ்ட் ஒரு 25 சீட்டாக ஜெயிப்போம். மேற்கு வங்காளத்தில் மமதா கை ஓங்கி இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அங்கே இருக்கிற 42 தொகுதி இருக்குது, அந்த 42 தொகுதியில் போன தரம் மாதிரி நல்லா நம்ம ஜெயிக்க, ஏன்னா போன தரம் 18 போச்சு பிஜேபிக்கு, இந்த தடவை அவ்வளோ போகக்கூடாது, நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும், நம்ம அதிகமாக பெறணும், நம்ம அதிகமாக சீட்டு பெற்ற பின்ன தான் நம்ம என்ன பண்ண முடியும். ஒருவேளை பிஜேபிக்கு நம்பர் குறையும் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா, நம்மள்ட்ட அதிகம் ஒரு 35, ஒரு கிட்டத்தட்ட 40 சீட்டு வரல வச்சுருந்தோம்னா நமக்கு தானே ஸ்ட்ரென்த்து. அதுக்கு பிறகு நம்ம சொல்கிறத கேட்க முடியா இருக்கும், வேற யாராவது கவர்மெண்ட் ஃபார்மேஷன் வந்ததுன்னா. அப்படியெல்லாம் கற்பனையில் இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எனக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமானு. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீட்டு கையில் இல்லைன்னா இவங்க அடுத்து பேரம் பேச முடியாது எலெக்ஷனுக்கு பிறகு.
ஸோ அந்த இதை நோக்கத்துடன் இப்போ மமதா ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன, congress நீங்கள் ஒரு முடிவு பண்ணணும், நீங்கள் இடதுசாரி கட்சிகளை விட்டுடணும். ஏன்னா இப்போ தற்சமயத்துக்கு காங்கிரஸுக்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் ஒரு அலையன்ஸ் ஓடிட்டு இருக்கு மேற்கு வங்காளத்தில். அதில் சில இடைக்கால தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மம்தா கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் சீக்கிரம் முடிவு எடுங்க, லெஃப்டை கை விடுங்க, அதுக்கு பிறகு எனக்கு உங்களுக்கு எவ்வளோ தர முடியுமோ நான் பார்க்குறேன். அதுவும் என்ன 2, 3, 4க்கு மேலே கிடையாது. ஆனால் இடதுசாரி கட்சிகளை விட்டாடும். அதை தவிர்த்து மேகாலயாவில் என்னோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எனக்கு அங்கே ஒரு சீட்டு கொடுங்க. இதை மேற்கு வங்காள தலைவர்கள் முழுமையாக எதிர்க்கிறாங்க. காரணம், மேற்கு வங்காள congress தலைவர்களுக்கு மம்தாவோட அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு அடிச்சு போட்டு சொல்றாங்க. அப்படி இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த மமதா போடுற கண்டிஷன், மேற்கு வங்காள தலைவர்கள் இப்போ அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்லுவது, மேற்கு வங்காள இடதுசாரி கட்சிகள் தலைவர்கள் சொல்லுவது பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் அலையன்ஸ் வர மாதிரி தெரியல. அது அந்த மாதிரி தான் போகும். அதில் எல்லாத்த விட மமதாக்கு ஒரு பெரிய பயம் என்ன சிவசார் நான் சொல்ல விரும்புகிறேன், என்ன அந்த பெரிய பயம் பாருங்க அவருக்கு. அவருக்கு பயம் என்னன்னா, நம்ம வந்து நம்ம ஏதோ பங்கீடுக்கு தயாராக இல்லாத மாதிரியோ இல்லை நம்ம இதுவாக இருந்தால் நம்ம பிஜேபிக்கு சாதகமாக இருக்கோன்னு இந்த இஸ்லாமியர் எல்லாம் நினைப்பாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது. மைனாரிட்டி ஓட்டு நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது தான் மமதாக்கு முதல் கவலை. அதனால பேச்சுவார்த்தைகள் தொடர்ற மாதிரி தொடருவாங்க. அதை தவிர்த்து இப்போ நான் லேட்டஸ்ட் கேள்விப்பட்ட மமதா தன் கட்சிக்காரர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் அதிகமாக பேசாதீங்க இதை பற்றி, ஏன்னா நம்மளை வந்து நம்ம ஏதோ பிஜேபிக்கு சாதகமாக செய்கிறோம், நம்ம ஒரு உடன்பாடு வராமல் தடுக்கிறோம்னு வரக்கூடாது. நான் போட்ட கண்டிஷன் இடதுசாரி கட்சிகள் கண்டிஷன் இருக்குது, congress அவங்கள விட்டால் நம்ம சீட்டு கொடுப்போம், இல்லைன்னா நம்ம தனியாக தான் ஃபைட் பண்ணுவோம். நமக்கு மேற்கு வங்காள பொறுத்தவரை நம்ம தான் மண்டியானோம், திரிணாமுல் தான் இதை ஃபோர்ஸ் டு அப்போஸ் பிஜேபின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு வாங்க, அதுதான் பெரிய முக்கியமான இது. எங்க காங்கிரஸுக்கு ரொம்ப நெருக்கடி என்ன கேட்டீங்கன்னா, சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர் காங்கிரஸோடும் போய் பார்த்துட்டாரு, நம்ம மாயாவதியோடையும் போய் பார்த்துட்டாரு. அவர் பார்க்குறாரு தனியாக நம்ம நின்னாதான் நமக்கு எதாவது கிடைக்கும். அவர் சொல்லிட்டாரு, நாங்கள் 65 சீட்டை நிற்போம், அங்கே 80 தொகுதிகள் இருக்குது, 65ல நம்ம நிற்க போகிறோம். அதுக்கு மேலே இருக்கிற 15 சீட்டு இருக்கு பாருங்க, அதுல காங்கிரஸும் நம்ம சரண் சிங், அஜித் சிங், இப்ப ஜெயந்த் சௌத்ரி இருக்கிற பாருங்க, ராஷ்டிரிய லோக்தள் RLD, அவங்களுக்குள்ள டிசைட் பண்ணிட்டு அந்த 15 எப்படி போனான்னு. அதுவும் காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. அது எப்படிங்க, rahulgandhi இருக்காங்க, பிரியங்கா காந்தி இருக்காங்க, சோனியா காந்தி ராய்பரேலி மெம்பரு, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வேணும். ஆனால் அவர் ஒன்றும் அதிக தர தயாராக இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி மகாராஷ்டிராவுக்கு வாங்க. மகாராஷ்டிராவில் டோட்டல் வந்து 48 தொகுதிகள். அந்த 48 தொகுதிகளில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இப்போ உத்தவ் தாக்கரே போட சிவசேனா இருக்கு பாருங்க, இப்போ பிளந்த பிறகு ஒன்று ஏக்நாத் ஷிண்டே அவர் முதல்வராக இருக்காரு. இப்போ உத்தவ் தாக்கரேவோட கட்சியோட அவர் என்ன சொல்றாரு, 23 சீட்டு போனதுன்னா நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணோங்க, அதே இது நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுவோம்.
அதை congress சொல்றாங்க, அது எப்படி முடியும்? அப்ப நீங்க பிஜேபி அலையன்ஸு, இது எங்களோட அலையன்ஸு, இது நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. இதுல காங்கிரஸுக்கும் என்சிபிக்கும் அலையன்ஸ் வந்த மாதிரி பேசுறாங்க. ஆனால் சிவசேனா அதில் இது பண்றாங்க, இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, எங்களுக்கு வேணும். அப்புறம் மகாராஷ்டிரால உங்களுக்கு மகாவிகாஸ் அகாடி இருக்குது. அது எங்க கட்சிகள் பாருங்க, சரத்பவாரோட கட்சி உடஞ்சிருச்சு. அதில் பெரும்பாலும் கட்சி இப்போ இங்கே இருக்குது. பிஜேபி, சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே ப்ளஸ் நம்ம என்சிபி அஜித் பவார், இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஒரு இது கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பிரச்சனை எங்க பாருங்க, பால் தாக்கரேக்கு 17, இந்த நம்ம உத்தவ் பால் தாக்கரேக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கறதுல ஒரு கசப்பு ஏற்பட்டிருக்கு, என்சிபிக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி. இதில் வந்து இவங்க சொல்கிறாங்க, நம்ம என்சிபி சொல்கிறாங்க அவரையும் உள்ள சேர்த்துக்குங்க. பிரகாஷ் அம்பேத்கர் இருக்கார், அவர் நம்ம டாக்டர் BR அம்பேத்கரோட வாரிசு, அவரையும் இதில் நுழைச்சிக்கணும், அவருக்கு ஒரு பார்ட்டி இருக்குது, அதையும் சேர்த்துக்கணும். அதை வந்து இது congress அதை பற்றி பிடிக்கல. ஏன்னா காங்கிரஸோட பேஸ் அங்கே தலித் பேஸு. நம்ம இன்னும் புது தலித் தலைவர்களெல்லாம் எடுத்துட்டோம்னா நம்ம சொந்த தலித் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, எங்கேருந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, இது ஒரு பிரச்சனை வந்துட்டு. ஸோ பட் என்ன இருந்தாலுங்க, இது பாருங்க, திருப்பி திருப்பி congress பற்றி நம்ம பேசும்போது என்ன வச்சுக்கணும்னா, டைரக்டா உள்ள ஃபைட்ல எப்போ பிஜேபிக்கு எதிர்த்து ஒரு 200 சீட்டு ஜெயிக்க முடியும், அதுக்கப்புறம் தாங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் பேச முடியும் டெல்லியில். ஏன்னா 96 பார்த்தோம், 98லேருந்து 2004 ஒரு கோலிஷன் பார்த்தோம். congress தலைமையில் ஒரு கோலிஷன் ஓடிச்சு, கூட்டரசு. அதில் தான் இல்லாத ஊழல்லாம் நடந்தது, நீங்களும் பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் காங்கிரஸுக்கு 150, 160, 70க்கு மேலே போனோங்க. 150 தாண்டி ஆகணும். 200க்கு கிட்டக்க இருந்தால் தான் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து வருவாங்க. அது இல்லாத நிலைமையில நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பிஜேபிக்கு 300 கிடைச்சிது, அது எப்படியா குறைக்கலாமா? நீங்கள் நெகட்டிவ் எஜெண்டா. இப்போ பாருங்க, நான் நல்லா வாழணும், அதுக்கு முயற்சி செய்வது எப்படி இருக்கு? நீங்கள் வாழாமல் இருக்கிறதுக்கு நான் யோசிச்சேன்னா அப்போ அது என்ன நான் எப்படி உருப்பிட போறேன்? மனித வாழ்க்கையில என்னவோ அரசியல் வாழ்க்கையிலையும் அதே தான்.